இஸ்ரேல் மீது ஹமாஸ் வெற்றிகரமான ஒரு அதிரடி தாக்குதலை மேற்கொண்டு கிட்டத்தட்ட ஒரு வருடமாகின்றது. கடந்த வருடம் அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் மேற்கொண்ட அதிரடி தாக்குதலை காசாவில் இஸ்ரேலிய படைகள் மண்கவ்விய வரலாற்று சம்பவம் என்று கூற முடியும். சுதந்திர இஸ்ரேலிய வரலாற்றில் இஸ்ரேல் சந்தித்த மிகப்பெரிய வரலாற்று தோல்வி என்றும் நிச்சயம் அதனை கூறலாம். இஸ்ரேலிய புலனாய்வு பிரிவுகள் வேண்டுமென்றே அந்த தோல்வியை அனுமதித்ததாக சிலர் கூறுகின்றார்கள். காசாவை ஆக்கிரமித்து துவம்சம் செய்து ஹமாஸை முற்றிலுமாக அழிப்பதற்கான நியாயப்பாடுகளை பெற்றுக்கொள்வதற்காக தெரிந்தே ஹமாஸின் அந்த நடவடிக்கையை இஸ்ரேல் அனுமதித்ததாக சில சதி கோட்பாட்டாளர்கள் கூறுகின்றார்கள். உக்ரைன் யுத்தத்தில் இருந்து அமெரிக்காவின் கவனத்தை சிறிது காலம் திசை திருப்பி வைப்பதற்காக ரஷ்யா இஸ்ரேல் மீதான ஹமாஸின் அந்த தாக்குதலை செப்பனிட்டதாக சிலர் கூறுகின்றார்கள். ஈரான் மீதான தாக்குதல் முனைப்பினை இஸ்ரேல் வெளிப்படுத்திக் கொண்டிருந்த ஒரு தருணத்தில் இஸ்ரேலை ஒரு தற்பாதுகாப்பு நிலைக்குள் முடக்கி அணுவாயுத தயாரிப்புக்கான கால அவகாசத்தை தேடிக்கொள்வதற்காக ஈரானே ஹமாஸை தூண்டிவிட்டு இஸ்ரேல் மீதான தாக்குதலை மேற்கொண்டதாக சில ஆய்வாளர்கள் கருத்துரைத்து வருகின்றார்கள். இந்த ஆராய்ச்சிகளுக்கெல்லாம் செல்வதற்கு முன்பாக இன்றைக்கு சுமார் ஒரு வருடத்திற்கு முன்னர் இஸ்ரேல் மீது ஹமாஸ் மேற்கொண்ட அந்த வெற்றிகரமான தாக்குதலின் போது உண்மையிலேயே என்ன நடந்தது என்கின்ற ரகசியத்தை இந்த நிகழ்ச்சியில் பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஹமாஸ் என்கின்ற ஒரு சிறிய குழு எப்படி உலகத்தின் ஒரு நவீன இராணுவ கட்டமைப்பை சிதைத்து இஸ்ரேலுக்குள் நுழைந்தது? உலகின் மிக சக்தி வாய்ந்த பாதுகாப்பு அரண் என்று கூறப்படுகின்ற காசாவின் சுவர்களை தகர்த்து எப்படி இஸ்ரேல் மீது அது ஒரு அதிரடி தாக்குதலை மேற்கொண்டது? இஸ்ரேலிய புலனாய்வு பிரிவுகளை காசா தாக்குதலின் போது எப்படி ஏமாற்றியது ஹமாஸ்? ஹமாஸ் விடயத்தில் எங்கே தவறவிட்டது இஸ்ரேல்? காலங்கள் கடந்தும் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு வரலாற்று சம்பவம் பற்றி விரிவாக ஆராய்கின்றது இந்த உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சி.
இஸ்ரேல் மீதான அந்த தாக்குதல் நடவடிக்கைக்கு ஹமாஸ் சூட்டியிருந்த பெயர் ஆபரேஷன் அல் அக்ஸா ஃப்ளட். அந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் தரப்பு சூட்டியிருந்த அடையாள பெயர் Black Saturday. Operation Al Aqsa Flood தாக்குதல் எவ்வாறு மேற்கொள்ளப்பட்டது என்று பார்ப்பதற்கு முன்னதாக அந்த தாக்குதலை ஏன் குறிப்பிட்ட அந்த தினத்தில் ஹமாஸ் மேற்கொண்டிருந்தது என்று பார்ப்பது அவசியம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி சனிக்கிழமை. அது யூதர்களின் ஒரு சபாத் தினம். யூதர்கள் அதிபுனிதமான யோம் கிப்பூர் பண்டிகையை கொண்டாடிக் கொண்டிருந்த நேரம். தங்களுடைய பாவங்களுக்காக யூதர்கள் மனம் வருந்தி நாள் முழுவதும் உபவாசம் இருக்கின்ற நாள் அது. அன்றைய நாளில் யூதர்கள் எந்த வேலையையும் செய்ய மாட்டார்கள், சமைக்க மாட்டார்கள், சிறிது தூரம் நடக்கக்கூட மாட்டார்கள், பாவம் செய்ய மாட்டார்கள், யாரையும் தாக்க மாட்டார்கள். அன்றைய நாளில் யூதர்கள் வேலைகளை செய்வது என்பது மிகப்பெரிய பாவம் என்று அவர்களது மதம் கூறுகின்றது. யூதர்கள் தரப்பில் இருந்து பதில் தாக்குதல்கள் பெரிய அளவில் இடம்பெறாது என்று கணக்கிட்டுத்தான் அன்றைய தினத்தை தமது தாக்குதலுக்கான சரியானதொரு தருணமாக தேர்ந்தெடுத்திருந்தார்கள் ஹமாஸ் அமைப்பினர். அக்டோபர் ஏழாம் தேதி காலை ஆறு முப்பது மணி காசாவில் இருந்து ஆயிரக்கணக்கான ஹமாஸ் உறுப்பினர்கள் அல்லாஹு அக்பர் என்று சத்தமிட்டுக் கொண்டு இஸ்ரேலை நோக்கி படியெடுத்தார்கள். காசாவையும் இஸ்ரேலையும் பிரிக்கின்ற சுமார் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளமான பெருஞ்சுவரை சமநேரத்தில் முப்பது இடங்களில் உடைத்துக் கொண்டு இஸ்ரேலுக்குள் அவர்கள் உட்புகுந்தார்கள். ஆயிரக்கணக்கான ராக்கெட்டுகள் வானத்தில் பறந்து செல்ல அதன் மறைவில் கிளைடர்களில் பறந்தபடி ஹமாஸ் உறுப்பினர்கள் இஸ்ரேலுக்குள் சாறை சாறையாக தரையிறங்கிக் கொண்டிருந்தார்கள். கடல் வழியாகவும் ஒரு தொகுதி ஹமாஸ் உறுப்பினர்கள் இஸ்ரேலின் யூத குடியிருப்புகளுக்குள் நுழைந்து தாக்கத் தொடங்கியிருந்தார்கள். எதிர்ப்பதற்கு யாரும் அங்கு பெரிதாக இருக்கவில்லை. ஹமாஸிடம் இருந்து தம்மை பாதுகாக்கும் என்று இஸ்ரேலிய மக்களால் பெரிதாக நம்பப்பட்ட அந்த பாதுகாப்பு சுவரை இலகுவாகவே தகர்த்து உள்நுழைந்து விட்டிருந்தார்கள் ஹமாஸின் ஆயிரக்கணக்கான உறுப்பினர்கள். எப்படி நடந்தது? ஹமாஸினால் எப்படி முடிந்தது? அதுவும் சில நிமிடங்களில் இஸ்ரேலின் அந்த அதிஉயர் பாதுகாப்பு அரண்களை எப்படி அவர்களால் தகர்க்க முடிந்தது? இன்று வரை இஸ்ரேலியர்களை அதிர்ச்சியில் உறைய வைக்கின்ற கேள்விகள் இவை. உலகத்தின் ஆய்வாளர்களது அதிர்ச்சி கண்களை அகல விரிக்க வைத்த ஒரு வரலாற்றுச் சம்பவம் அது.
காசாவையும் இஸ்ரேலையும் பிரிக்கின்ற அந்த பாதுகாப்பு பெருஞ்சுவர் என்பது உலகிலேயே அதியுச்ச பாதுகாப்பு ஏற்பாடுகளை தனதாக கொண்ட ஒரு சுவர் என்று கூறப்படுகின்றது. ஏழு மீட்டர் உயரமான அந்த சுவர் நிலத்திற்கு கீழே பல மீட்டர்கள் ஆழமான அத்திவாரத்தை கொண்ட சுவர் என்றும் கூறப்படுகின்றது. காசாவில் இருக்கும் ஹமாஸ் உறுப்பினர்கள் நிலக்கீழ் சுரங்கங்கள் வழியாக இஸ்ரேலுக்குள் நுழைந்துவிடக் கூடாது என்பதற்காக அந்த சுவர் நிலத்தின் கீழேயும் பல மீட்டர்கள் ஆழமாக அமைக்கப்பட்டிருந்தன. அந்த சுவர் முழுவதும் நவீன பாதுகாப்பு கேமராக்கள். சுவரின் அருகே சிறிய நடமாட்டம் தெரிந்தாலும் உடனடியாகவே அந்த புள்ளியை நோக்கி தானியங்கி துப்பாக்கிகள் வேட்டுகளை தீர்க்க ஆரம்பித்துவிடும். பில்லியன் டாலர்ஸ் செலவழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மேலும் பலப்படுத்தப்பட்ட அந்த பாதுகாப்பு பெருஞ்சுவரை யாராலுமே ஊடுருவ முடியாத இரும்பு சுவர் என்று பெருமையுடன் அழைத்துக் கொண்டது இஸ்ரேல். ஆனால் அப்படிப்பட்ட அந்த இரும்பு பெருஞ்சுவரை சில நொடிகளிலேயே தகர்த்து விட்டிருந்தது ஹமாஸ். ஒன்று இரண்டு இடங்களில் மாத்திரமல்ல, சுமார் முப்பது வெவ்வேறு இடங்களில் இஸ்ரேலின் அந்த இரும்புச் சுவரை தகர்த்து கொண்டு இஸ்ரேலினுள் நுழைந்து ஆயிரத்தி இருநூறு இஸ்ரேலியர்களை படுகொலை செய்து இருநூற்றி நாற்பதுக்கும் அதிகமானவர்களை கடத்திச் சென்று ஒரு கோர தாண்டவத்தை ஆடி இஸ்ரேலினுடைய வரலாற்றில் ஒரே தாக்குதலில் இத்தனை இழப்புகளை ஏற்படுத்திய ஒரு வரலாற்று சம்பவமாக அதனை பதிவிட்டும் இருந்தது ஹமாஸ். எப்படி நடந்தது? எங்கே தவறவிட்டிருந்தார்கள் இஸ்ரேலிய படையினர்? ஹமாஸின் அந்த வெற்றிக்கு அவர்கள் வெற்றிகரமாக மேற்கொண்ட ஒரு பிளைண்டிங் பிளான் தான் காரணம் என்று கூறுகின்றார்கள் ஆய்வாளர்கள். அதாவது இஸ்ரேலின் கண்களில் மண்ணை தூவும் திட்டம். இஸ்ரேலின் இராணுவத்தை சிறிது நேரத்திற்கு குருடாக்கி வைத்திருக்கும் செயற்பாடு. காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே இஸ்ரேல் அமைத்திருந்த பலமான அந்த பாதுகாப்பு சுவர் என்பது பல நவீன இலத்திரனியல் பாதுகாப்பு ஏற்பாடுகளை தனதாக கொண்டு காணப்பட்டது. Surveillance balloons, surveillance towers, weapon system towers, sentry tech towers, monitoring stations என்று பலவிதமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் அந்த சுவரை மையப்படுத்தி செயற்படுத்தப்பட்டு வந்தன. இஸ்ரேலியர்கள் தமது அந்த பாதுகாப்பு இரும்புச் சுவரை அண்டிய பிரதேசங்களை கண்காணிப்பதற்கு ஸ்கைஸ்டார் சர்வைலன்ஸ் பலூன்ஸ் என்கின்ற பறக்கும் பலூன்களை பயன்படுத்தி வந்தார்கள். மிகவும் சக்தி வாய்ந்த முன்னூற்றி அறுபது டிகிரி கேமராக்கள் பொருத்தப்பட்ட ஏழு பலூன்கள் தடுப்புச் சுவரை அண்டிய பிரதேசங்களை கண்காணிக்கும்படியாக இருபத்தி நான்கு மணி நேரமும் பறந்து கொண்டிருக்கும். இந்த பலூன்கள் surveillance towers, weapon system towers போன்ற கண்காணிப்பு கோபுரங்கள் மற்றும் தாக்குதல் கோபுரங்கள் போன்றவற்றுடன் தொலைத்தொடர்பு கருவிகள் மூலம் பிணைக்கப்பட்டிருந்தன.
சர்வைலன்ஸ் டவர்ஸ் மற்றும் சென்ட்ரிடெக் டவர்ஸ் என்பன ரேடர்கள், சென்சார்கள், கேமராக்கள் பொருத்தப்பட்ட கோபுரங்கள். காசாவின் பெருஞ்சுவரில் இருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் யாராவது நடமாடினாலேயே அதனை இனம் கண்டு சென்ட்ரிடெக் டவர்ஸிற்கு தகவல் உடனடியாக சென்றுவிடும். சென்ட்ரிடெக் டவர்ஸ் என்பது தொலைவில் இருந்து இயக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஐம்பது கலிபர் இயந்திர துப்பாக்கிகள் பொருத்தப்பட்ட கோபுரங்கள். காசா பெருஞ்சுவரின் ஒவ்வொரு முன்னூறு யார்ட் தூரத்திலும் ஒவ்வொரு சென்ட்ரிடெக் டவர்ஸ் அமைக்கப்பட்டிருந்தன. சுவருக்கு அருகில் யாராவது நடமாடினால் முதலில் எச்சரிக்கை வேட்டுக்களையும் அதனைத் தொடர்ந்து தாக்குதல்களையும் மேற்கொள்ளும்படியான ஏற்பாடுகள் தானியங்கி முறையில் செய்யப்பட்டிருந்தன. இவைகள் அனைத்துமே இஸ்ரேலின் உள்ளே அமைக்கப்பட்டுள்ள மானிட்டரிங் ஸ்டேஷன்ஸுடன் இணைக்கப்பட்டிருந்தன. அதாவது நவீன இலத்திரனியல் முறை கொண்டு அமைக்கப்பட்டிருந்த அதியுச்ச பாதுகாப்பு ஏற்பாடுகள். இதில் வேடிக்கை என்னவென்றால், இஸ்ரேலிய தரப்பின் அத்தனை பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் நன்கு தெரிந்து வைத்திருந்தார்கள் ஹமாஸ் அமைப்பினர். இஸ்ரேலுக்குள் நுழைந்து அங்கு இடம்பெற்ற சண்டைகளில் கொல்லப்பட்ட ஹமாஸ் உறுப்பினர்கள் வசமிருந்த ஆவணங்களில் இஸ்ரேலின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பான வரைபடங்கள், புகைப்படங்கள் உட்பட அத்தனை தகவல்களுமே அச்சொட்டாக இருந்தன. சென்ட்ரிடெக் டவர்ஸ் அங்கிருக்கின்றன, சர்வைலன்ஸ் டவர்ஸ் அங்கிருக்கின்றன, வெப்பன் சிஸ்டம் டவர்ஸ் எங்கிருக்கின்றன போன்ற சேட்டலைட் புகைப்படங்கள் உட்பட இஸ்ரேலின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பான வரைபடங்கள் அத்தனையுமே அவர்களிடம் இருந்தன. இஸ்ரேலின் பாதுகாப்பு தரப்பை குருடாக்கும் திட்டத்தின், அதாவது த பிளைண்டிங் பிளானின் ஒரு அங்கமாக சர்வைலன்ஸ் டவர்ஸ் இருந்த இடங்களை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டு அவற்றினை முதலில் அழித்தார்கள். அதேபோன்று இயந்திர துப்பாக்கிகள் பொருத்தப்பட்ட சென்ட்ரிடெக் டவர்ஸும் ஹமாஸின் ட்ரோன்களில் இருந்து வீசப்பட்ட குண்டுகளால் அழிக்கப்பட்டன. சர்வைலன்ஸ் பலூன்ஸும் ஹமாஸ் உறுப்பினர்களின் ஆர்பிஜி தாக்குதல்களினால் அழிக்கப்பட்டன. இவை அனைத்துமே சமகாலத்தில் நடந்தன என்பதுதான் இங்கு குறிப்பிடத்தக்க விடயம். ஹமாஸின் அந்த பிளைண்டிங் பிளான் இஸ்ரேலின் கமாண்ட் சிஸ்டத்தை முற்றாகவே நிலைகுலையச் செய்துவிட்டதாகவும், இஸ்ரேலின் பெருஞ்சுவர் பாதுகாப்பு ஏற்பாடுகள் முற்றாகவே நிலைகுலைந்ததற்கு அதுதான் பிரதான காரணம் என்று கூறுகின்றார்கள் இஸ்ரேலின் போரியல் வல்லுநர்கள். இஸ்ரேல் அன்றைய தினம் உண்மையிலேயே குருடாகிவிட்டிருந்தது ஹமாஸின் அந்த நடவடிக்கை காரணமாக. உலகமே ஆச்சரியப்பட்டது. உலகின் போரியல் ஆய்வாளர்களினால் நம்பவே முடியவில்லை இஸ்ரேலின் அந்த பாதுகாப்பு அரணை ஹமாஸ் தகர்த்து விட்டது என்பதை. அதுவும் வெறும் சில நிமிட கால இடைவெளியில் அதனை சாதித்திருந்தது ஹமாஸ். எங்கே தவறவிட்டது இஸ்ரேல் என்கின்ற கேள்வி பல தரப்புகளாலும் எழுப்பப்பட்டன. இஸ்ரேல் வழங்கிய அதிர்ச்சியுடன் கூடிய பதில் இதுதான்.
காசாவின் அந்த அரண் என்பது பெருமளவில் வரக்கூடிய மக்களையும் பத்து பதினைந்து என்று நகரக்கூடியதான பயங்கரவாதிகளையும் தடுத்து நிறுத்துவதற்காகத்தான் அமைக்கப்பட்டதே தவிர ஒரு இராணுவமே திரண்டு வருவதை தடுப்பதற்காகவென்று அது வடிவமைக்கப்படவில்லை. அக்டோபர் ஏழாம் திகதி காசாவில் இருந்து இஸ்ரேலை நோக்கி ஒரு மிகப்பெரிய படையெடுப்பு நடைபெற்றிருந்தது. ஒரு பெட்டாலியனுக்கும் அதிகமான இராணுவத்தினர் நவீன போர்க்கருவிகள் சகிதமாக திரண்டு வந்திருந்தார்கள். இஸ்ரேல் சற்றுமே எதிர்பார்த்திராத ஒரு நடவடிக்கை அது என்று அவர்கள் கூறியிருந்தார்கள். பொதுவாகவே ஒரு பாரிய இழப்போ அல்லது ஒரு பின்னடைவோ யூதர்களுக்கு ஏற்படுகின்ற பொழுதுகளில் ஒரு வாக்கியத்தை அவர்கள் திரும்ப திரும்ப கூறுவார்கள், நெவர் அகெயின். அதாவது மற்றொரு தடவை இது போன்ற ஒன்று நடப்பதற்கு ஒருபோதும் நாம் அனுமதிக்க மாட்டோம். இது இஸ்ரேலின் வழமையான ஒரு தாரக மந்திரம். இன்று காசாவில் மாத்திரமல்ல, மேற்கு கரை, லெபனான் எல்லை போன்ற இடங்களில் இஸ்ரேலிய படைகள் மேற்கொண்டு வருகின்ற நடவடிக்கைகளை பார்க்கின்ற போது நெவர் அகெயின் என்கின்ற இஸ்ரேலின் கூர்மத்தின் அடையாளங்களை அங்கு தெளிவாக காண முடிகின்றது.